கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேத வசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. தேவன் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல நம்ம இயேசு கிறிஸ்து சொல்ற பிரசங்கம் பண்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, தெளிவா இருக்கும். இந்த பூமியில நம்மளுடைய நம்ம செய்கிற நற்கிரியைகள் ஒரு வெள்ள விளக்கு மாதிரி இருக்குன்னு வச்சிருங்க. அந்த விளக்கு வெளிச்சத்துல நம்ம நம்மளோட நற்கிரியை வெளி அந்த அந்த வெளிச்சத்துல பிறகு மற்றவங்க கர்த்தர் அறியாதவங்க பார்த்து, ஓ மெய்யாகவே இவன் தேவனுடைய பிள்ளைன்னு சொல்லி யாரை மகிமைப்படுத்துவாங்களா? பிதாவை மகிமைப்படுத்துவோம் அப்படின்னு சொல்றாரு. இந்த உலக ரீதியா நம்ம ஒரு பெரிய கோடீஸ்வரனா இருக்கோம், இல்லை நம்ம ஒரு பெரிய பராக்கிரமசாலியா இருக்கோம், நான் உலக ரீதியா நான் பெரிய ஆளு, நான் ஒரு பெரிய ராஜா, அப்படி இந்த மாதிரி ராஜா, அதை வச்சு கர்த்தரோட நாம் மகிமைப்படாது. உன்னோட நற்கிரியை நிமித்தம் நீ கர்த்தருடைய சாயல் தரிச்சிருக்கியா, கர்த்தருடைய குணம் ஒன்று இருக்குதா, தெய்வம் சொல்லோடு அந்த இது இருக்குதா, இருக்கும்போது மெய்யாகவே தேவனுடைய பிள்ளை அப்படிங்கிற ஒரு நற்கிரியை வருது. அந்த அது மொத்தம் பிதாவை தெய்வம் மகிமைப்படாதுன்னு சொல்றது. இந்த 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 வேளையிலையும் நம்ம மெசேஜ் கேட்க ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே நம்மளோட கடந்து வந்து பார்க்கையில நம்ம அநேக இடத்துல கர்த்தருடைய நாம் தூஷிக்க நம்ம காரணமாக இருந்திருக்கலாம். இவங்களாம் கற்றுக்கணும் கர்த்தருடைய பிள்ளையாப்பா அப்படின்னு தூஷிக்க காரணமாக இருந்திருக்கலாம். அப்படி இருந்தால் கூட இந்த மன்னிப்பு கேட்போம். ஆண்டவரை மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு கேட்டு ஒரு ஒப்புரவாகும், ஒரு ஒரு புது பலத்தோடு இனி வாழ்கிற நாட்களில் எல்லா காரியத்திலையுமே ஒரு ஒரு ஒளிவுள்ள வாழ்க்கை கர்த்தர் நமக்கு இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்ல அந்த ஒரு அந்த ஒரு க பரிசுத்தாவி நிரப்பப்பட்டு ஒரு பரிசுத்தத்தோடு ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையோடு எல்லாருக்கும் அன்போடு வாழ்கிற ஒரு ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து இந்த பூமியில நம்ம மொத்தம் தேவனை மகிமைக்கு நம்ம வாழ்வோம். தேவன் கிருபை செய்வார். இந்த பூமியில சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ கிருபை செய்வார். பரலோகத்தை நம்ம ஆயத்தப்படுத்துவார். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.